Don't know, I'm very happy. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது என்னோட செகண்ட் ஃபிலிம் தான் தமிழில். அதுக்கே இந்த மாதிரி ஒரு ஆக்செப்டன்ஸ், இந்த மாதிரி ஒரு லவ், ஆடியன்ஸ்க்கு தான் thank you சொல்லணும். ரொம்ப ரொம்ப கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன். அப்புறம் ஆதிக், thank you, thank you for giving me this opportunity. நித்யாவை எனக்கு கொடுத்ததுக்கு, and it's forever going to be special. படத்தில் நீங்கள் சின்னதாக ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்கீங்க, AK-64 அந்த மாதிரி. ஓப்பனாகவே நான் உங்ககிட்ட ஒரு சான்ஸ் கேட்குறேங்க. ப்ளீஸ் நெக்ஸ்ட் டைம் என்னை கன்சிடர் பண்ணுங்க. Mythri Movie Makers, thank you for the opportunity. Ravi sir and Naveen sir, Dinesh sir, thank you so much for making everything comfortable. அப்புறம் அஜித் சார், என்ன சொல்லட்டும், ரொம்ப ரொம்ப கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன். அவங்க கூட ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அண்ட் சின்னதாக ஒரு குரூவ் கூட பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. And I'm forever going to be a loyal fan girl. அவங்க ரேஸில் இருக்காங்க, நாங்கள் எல்லாருமே உங்களுக்காக ரூட் பண்ணுறோம் sir. We are all praying for you. And ரெண்டே ரெண்டு விஷயங்க தான் நான் மிஸ் பண்ணிட்டேன் ஆக்சுவலி. சார் சமைக்கிற பிரியாணி அண்ட் சார் கூட ஒரு டிரைவ். ஸோ அது ரெண்டுமே இப்போ என்னோட பக்கெட் லிஸ்ட்ல இருக்கு. சம்டைம் இன் the future அது நடக்கும் நான் I'm hoping. Thank you Trisha ma'am for being a sweetheart. Simran ma'am, எங்களோட OG Sultana, for inspiring us. Thank you Karthikeya for being a sweetheart, and I really had fun with you, and say hi to Amma for me. Arjun, thank you so much for being a wonderful co-star. இல்லை இல்லை, அதெல்லாம் நான் இங்கே சொல்லல. I'll be very sweet only. அவங்களோட dedication and passion for work, it's very admirable, and hoping to work with you a lot more. And Azhar master.